Welcome friends. ரீசெண்டாக சென்னையவே உலுக்கிட்டு இருக்க நித்யஸ்ரீ அப்படிங்கிற 26 வயசான இளம்பெண் கொலை வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெற்றோர்களை ஏமாத்திட்டு தனியாக வீடு எடுத்து தங்கிட்டு அவங்கள்ட்ட ஏகப்பட்ட பொய்யை சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவம் தான் இது. சென்னையில் இருக்க கொடுங்கையூரில் நடந்த நித்யஸ்ரீ கொலை வழக்கில் அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்க சென்னையில திருவொற்றியூர் அப்படிங்கிற ஊர்ல ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில இருக்க தம்பதிக்கு மகளா பிறந்திருக்காங்க நித்யஸ்ரீ. நித்யஸ்ரீ நல்லா படிச்சுட்டு ஒரு வேலையை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வேலை தேடிட்டு இருந்திருக்காங்க. ஆனா நித்யஸ்ரீக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல. அதனால என்னடா பண்றது, ஏதாவது ஒரு வேலைக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. இதனால பெற்றோர்களை விட்டு தனியா போய் வாழ்ந்துட்டு நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முதல்ல அவங்க அம்மா அப்பா கூட இருந்துகிட்டே தான் வேலை தேடிட்டு இருந்தாங்க. ஆனாலும் வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுனால அவங்க அம்மா அப்பாவை விட்டு பிரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் நித்யஸ்ரீ அவங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு தனியா ஒரு வீடு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. சென்னையில இருக்க அம்பத்தூர் அப்படிங்கிற பகுதியில ஒரு வாடகை வீட்டுல தங்கிட்டு இருக்காங்க. இப்படி நித்யஸ்ரீ அவங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு அம்பத்தூர் அப்படிங்கிற பகுதியில ஒரு தனியா ஒரு வாடகை வீட்டுல தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தங்கிட்டு இருக்கும்போது நித்யஸ்ரீ நிறைய இடத்துல வேலை தேடி பார்க்கறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல. இதனால அவங்களோட எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. கூட பெற்றோர்கள் வேற இல்ல. அதனால அவங்க ஒரு தவறான தொழிலை செய்யலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அடிக்கடி அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கு கால் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்பெல்லாம் நித்யஸ்ரீ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை தேடிக்கிட்டாங்க. எனக்கு ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை கிடைச்சிருச்சு, நான் அங்கதான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், என்னை பத்தி எந்த கவலையும் படாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா நித்யஸ்ரீ எந்த ஒரு ஐடி நிறுவனத்துக்கும் வேலைக்கு போகவே இல்லை. அவங்க எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு என்ன வழி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல அவங்க அம்மா அப்பாட்ட ஐடி நிறுவனத்துல வேலை செய்யறேன்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க எங்கேயுமே வேலைக்கு போகல, வீட்டில தான் இருந்திருக்காங்க. வீட்டுல இருந்துகிட்டு ஆண்களை ஏமாத்தி பணம் பறிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க நித்யா. அந்த மாதிரி நிறைய ஆண்கள் கூட பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் அந்த அம்பத்தூர் பகுதியில இருக்க பாலமுருகன் அப்படிங்கிற ஒருத்தர் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் பாலமுருகனும் நித்யாவும் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நெருங்கி பழகிட்டு இருக்கும் போதே நித்யா அவங்க வீட்டுக்கே பாலமுருகனை கூட்டிட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. பாலமுருகனும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு வேலை இல்லாம இருந்திருக்காங்க. அவரும் வேலை தேடிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. நித்யாவும் வேலை தேடிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்படி வேலை தேடும் போது ரெண்டு பேத்துக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கத்தினால இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாமையே லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ல வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் நித்யாவோட வீட்லயே கல்யாணம் பண்ணாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது எதுவுமே நித்யாவோட பேரண்ட்ஸ்க்கு தெரியாது. அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியாம இன்னொரு வீட்டுல இன்னொருத்தர் கூட குடும்பம் நடத்திக்கிட்டே இருந்திருக்காங்க நித்யா. அதுவும் கல்யாணம் பண்ணாமலே இன்னொருத்தர் கூட லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. இதெல்லாம் தெரியாத நித்யாவோட பேரண்ட்ஸ் அடிக்கடி நித்யாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்ப எல்லாமே நித்யா நான் ஒரு ஐடி நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், நல்லபடியா சம்பாரிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லியிருக்காங்க. இதை அவங்களோட பேரண்ட்ஸும் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால நித்யஸ்ரீ தன்னோட ஏமாத்து வேலையை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படி இருக்கும்போது பாலமுருகனுக்கு நித்யஸ்ரீ மேல நிறைய டவுட் வந்திருக்கு. அதனால அவங்கள அம்பத்தூர்ல வச்சு வீட்லயே தாலி கட்டிடுறாங்க. தாலி கட்டி நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழலாம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் நித்யஸ்ரீ கல்யாணம் பண்ணாலும் வேலை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. அப்படி போகும்போதெல்லாம் பாலமுருகன் கட்டின தாலியை கழட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்பவே பாலமுருகனுக்கு நித்யஸ்ரீ மேல நிறைய டவுட் வந்திருக்கு. நித்யஸ்ரீ நான் ஐடி நிறுவனத்துல வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம வேலை வேலைன்னு சொல்லிட்டு பாலமுருகன் சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. அப்படி நித்யஸ்ரீ என்னதான் வேலை பார்த்துருக்காங்கன்னு பார்த்தா அவங்க வீடியோ கால் பண்ணுவாங்க. நிறைய ஆண்களோட நம்பரை எடுத்து அவங்களுக்கு அரைகுறையா ஆபாச வீடியோ பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆபாச வீடியோ கால்லையும் பேசியிருக்காங்க. அரைகுறை ஆடையோட ஆபாச வீடியோ காலில் பேசியிருக்காங்க. அரைகுறை ஆடையோட பேசினா ஒரு அமௌண்ட்டு, முழு நிர்வாணமா பேசணும்னா இன்னொரு அமௌண்ட்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நித்யஸ்ரீயோட வலையில நிறைய பேர் விழ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் நித்யஸ்ரீக்கு இன்னொரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது தான் சரியா ஜூன் 5, 2025 அம்பத்தூர்ல பாலமுருகன் கூட வாழ்ந்துட்டு இருந்த நித்யஸ்ரீ அதுக்கப்புறம் அங்கிருந்து வீடு ஷிஃப்ட் பண்ணி கொடுங்கையூருக்கு வந்துடுறாங்க. கொடுங்கையூர் பகுதியில ஒரு வாடகை வீட்டுல ரெண்டு பேரும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு சரியா ஜூன் 5, 2025 நித்யஸ்ரீ பாலமுருகன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. இன்னைக்கு என்னோட அப்பா அம்மா என்னோட வீட்டுக்கு வராங்க. நான் வேற ஐடி நிறுவனத்துல வேலை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ உன் கூட நான் தங்கிட்டு இருக்கிறது எங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பா மாட்டிக்குவேன், பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். அதனால நீ வீட்டுல இருந்து கொஞ்சம் வெளியே போயிரு. எங்க அம்மா அப்பா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நீ திரும்பவும் வீட்டுக்கு வந்தா போதும்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட பாலமுருகனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஜூன் 5ஆம் தேதி நித்யஸ்ரீயோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜூன் 6ஆம் தேதி சாயங்காலம் போல வீட்டுக்கு வந்திருக்காரு பாலமுருகன். அப்படி வீட்டுக்கு வரும்போது அவருக்கு ஒரே அதிர்ச்சி. வீட்டோட கதவு திறந்தே இருந்திருக்கு. இதனால பாலமுருகன் வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. அங்க நித்யஸ்ரீயோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே போறாங்க. இருந்தாலும் நித்யஸ்ரீ கிட்ட இருந்து எந்தவித பதிலுமே இல்லை. அது மட்டும் இல்லாம இங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே அடிக்கடி கால் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு. ஆனா பாலமுருகன் பண்ண எந்த ஒரு காலையுமே நித்யஸ்ரீ அட்டன் பண்ணாமே இருந்திருக்காங்க. இதனால ஒரு டவுட்டோட தான் வீட்டுல வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது தான் வீட்டோட கதவு திறந்தே இருந்திருக்கு. வீட்டுக்குள்ள போய் எங்கெங்கெல்லாம் தேடி பாக்குறாரு, எங்கேயுமே நித்யஸ்ரீயை காணோம். கடைசியா பெட்ரூம்ல மயக்க நிலையில இருந்திருக்காங்க நித்யஸ்ரீ. பதறி போன பாலமுருகன் அவங்கள உடனடியா எழுப்ப ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் அவங்க எழுந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனடியா கொடுங்கையூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தலைமையிலான ஒரு டீம் வந்து அந்த வீட்டுக்கு வராங்க. வந்து நித்யஸ்ரீயை பார்க்கும்போது அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. உடனடியா அவங்களோட உடலை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனா நித்யஸ்ரீ படுத்திருந்த பெட்டுக்கு பக்கத்துல நிறைய மாத்திரைகள் இருக்கிறத போலீஸ் பார்த்திருக்காங்க. ஆனா போலீஸ்க்கு முதல்ல இது ஒரு தற்கொலையா தான் இருக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. இருந்தாலும் நித்யஸ்ரீயோட கால் ஹிஸ்டரியை செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. நித்யஸ்ரீ கடைசியா ஒரு ஆணுடைய நம்பருக்கு கால் பண்ணியிருக்காங்க. அவர் யாருன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது சந்தோஷ் அப்படிங்கிற ஒருத்தருடைய பேர் தெரிய வந்திருக்கு. சந்தோஷ் சைதாப்பேட்டையில ஒரு மருத்துவரா இருக்காங்க.
அவரோட நேட்டிவ் சேலமா இருந்திருக்கு. இப்ப சைதாப்பேட்டை பகுதியில சந்தோஷ் டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கு எதுக்கு நித்யஸ்ரீ கால் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரே டவுட் இருந்திருக்கு போலீஸ்க்கு. இதனால உடனடியாக சந்தோஷ் வீட்டுக்கு போறாங்க. ஆனா அங்க சந்தோஷ் இல்ல அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக சந்தோஷோட நம்பரை ட்ராக் பண்ணி அவரை கைது பண்றாங்க. சந்தோஷை கைது பண்ணி விசாரிக்கும் போதுதான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. இதே டைம்ல நித்யஸ்ரீ இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா அப்பா வீட்டுல வந்து செக் பண்ணி பார்க்கும்போது வீட்டுல இருந்த 25 பவுன் நகையை காணோம்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கூடவே பாலமுருகன் கூட தான் தங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் எப்படி அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இதனால பாலமுருகன் தான் நித்யஸ்ரீயை கொன்னுட்டான், நித்யஸ்ரீயை கொன்னுட்டு வீட்டுல இருந்த 25 பவுன் நகையை எடுத்துட்டு ஓடிட்டான்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா பாலமுருகன் தான் நித்யஸ்ரீ மயங்கி கிடக்குறாருன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கே தகவல் கொடுத்துருக்காங்க. இதனால பாலமுருகன் இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டாரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. வீட்டுல இருந்து திருட்டு போன நகை எங்க போச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இதுக்கப்புறம் போலீஸ் சந்தோஷம் அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் சந்தோஷ் நடந்த மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாலமுருகன் கூட பழக்கம் ஏற்பட்ட கொஞ்ச நாளே நித்யஸ்ரீக்கு சந்தோஷ் கூடயும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. சந்தோஷ் ஒரு டாக்டரா இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் நித்யஸ்ரீ அரைகுறை ஆடையோட வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. அதை ரசிச்சு பார்த்திருக்காரு சந்தோஷ். இன்னும் முழு நிர்வாணமா நான் வீடியோ கால் பண்ணணும்னா எனக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நித்யஸ்ரீ கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நித்யஸ்ரீ கேட்க கேட்க பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்திருக்காரு சந்தோஷ். இப்படியே நித்யஸ்ரீ கிட்ட 8 லட்ச ரூபா விட்டுருக்காரு சந்தோஷ். அப்படி இருக்கும்போது நித்யஸ்ரீயும் சந்தோஷும் ஒரு கட்டத்துல நெருக்கமாக ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா உறவு வச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நித்யஸ்ரீ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத வீடியோவா எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த வீடியோவை காட்டி காட்டி சந்தோஷ பயப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நீ மட்டும் நான் கேட்கறப்பெல்லாம் பணம் கொடுக்கலனா இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி நிறைய பணத்தை பிடுங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய நகைகளையும் அவர்கிட்ட இருந்து பிடுங்கியிருக்காங்க. 8 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்துல பாலமுருகன் கூட வாழ்ந்துட்டு இருக்கும் போதே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சந்தோஷ் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப சந்தோஷ் ஏற்கனவே இவங்கள்ட்ட நிறைய பிரச்சனைகள்ல சிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததை அவங்க வீடியோ எடுத்து மிரட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவளை கல்யாணம் பண்ணோம்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாரு சந்தோஷ். ஆனாலும் நித்யஸ்ரீ விடாம சந்தோஷ மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ மட்டும் இப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கலைன்னா இந்த வீடியோவை உங்க அம்மா அப்பாவுக்கு அனுப்பிடுவேன், அதனால நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு சொல்லிட்டு சந்தோஷ்க்கு தெரியல. இதனால நித்யஸ்ரீயை போட்டு தள்ளிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு சந்தோஷ். அதன்படிதான் 5ஆம் தேதி நைட்டு மது வாங்கிட்டு நித்யஸ்ரீயோட வீட்டுக்கு போயிருக்காரு. அதாவது நித்யஸ்ரீ அம்மா அப்பா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நைட்டு போல வீட்டுக்கு போயிருக்காரு சந்தோஷ். முதல்ல சந்தோஷ் இந்த கொலையை நான் பண்ணலன்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இருந்தாலும் சந்தோஷ் அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. நித்யஸ்ரீயோட வீட்டில் இருக்க சிசிடிவி கேமராவில் சந்தோஷ் அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது தெளிவாக பதிவாயிருக்கு. இதை போலீஸ் காமிக்கும் போது அவரு உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி நித்யஸ்ரீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பணத்தை என்கிட்ட இருந்து பிடுங்கியிருக்காங்க, நிறைய நகைகளை என்கிட்ட இருந்து பிடுங்கியிருக்காங்க. மேலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த வீடியோவை எங்க அம்மா அப்பாவுக்கு அனுப்பிடுவோம்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சாங்க. இதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியல. அதனாலதான் நித்யஸ்ரீ நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒத்துக்கிறாரு. சரி, எப்படி கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சந்தோஷ் நடந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. சந்தோஷ் ஜூன் 5ஆம் தேதி நைட்டு மது வாங்கிட்டு நித்யஸ்ரீயோட வீட்டுக்கு போயிருக்காங்க.
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப சந்தோஷ் மது ஊத்தி கொடுத்துருக்காங்க. அதாவது நித்யஸ்ரீக்கு பீர் வாங்கிட்டு போயிருக்காரு. அந்த பீர்ல அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரையை கலந்துருக்காரு. மொத்தம் 5 மாத்திரைகளை கலந்து அந்த மதுவில் ஊத்தி கொடுத்துருக்காங்க. இதை நித்யஸ்ரீ ரசிச்சு குடிச்சோன்னே உடனடியாக மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. ஆனா லைட்டா அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, சுயநினைவுல தான் இருக்காங்க. அப்ப சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு நான் மசாஜ் பண்ணி விடுறேன், உனக்கு இதமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லிக்கிட்டே அவங்களுக்கு மசாஜ் பண்ற மாதிரி ஒரு தலையணை எடுத்து அவங்க முகத்துல வச்சு அழுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே மயக்கத்துல இருந்த நித்யஸ்ரீ பெருசா எதிர்த்தாக்குதல் எதுவுமே பண்ண முடியல. அங்கேயே துடிதுடிச்சு நித்யஸ்ரீ இறந்து போறாங்க. உடனடியே சந்தோஷ் அவர் கொண்டு வந்திருந்த மாத்திரையை அவங்க பக்கத்துல போட்டு விடுறாங்க. அதாவது அவங்க பெட்ல பரப்பி விடுறாங்க. அப்பதான் வந்து பாக்குறவங்களுக்கு இவங்க மாத்திரையை சாப்பிட்டு தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நித்யஸ்ரீயை கொடூரமா கொலை பண்ணிட்டு வீட்டுல இருந்த 25 பவுன் நகையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இவர் நித்யஸ்ரீ கிட்ட விட்ட 8 லட்ச ரூபா பணத்துக்கு பதிலாக அவங்க வீட்டுல இருந்து 25 பவுன் நகையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷ் மொத்த உண்மையும் போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. நித்யஸ்ரீ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஐடி நிறுவனத்துல வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு சென்னையில தனியா ஒரு வீடு எடுத்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க எந்த வித வேலைக்கும் போகாம நிறைய ஆண்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நிறைய ஆண்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு அதுவும் தவறான வழியில நிறைய பணங்களை சம்பாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தவறான வழியில போயிருக்காங்க நித்யா. இந்த மாதிரி சொகுசு வாழ்க்கைக்காகவும் பணத்துக்காகவும் தவறான வழியில போன நித்யஸ்ரீயோட வாழ்க்கை இப்படி கொடூரமா முடிவுக்கு வந்துருச்சு. பெற்றோர்களை ஏமாத்திட்டு தனியா வீடு எடுத்து சொகுசு வாழ்க்கை வாழணும்னு நினைச்ச நித்யா இப்ப இறுதியில இறந்து போயிட்டாங்க. மேலும் நித்யா இன்னும் எத்தனை பேரை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற கோணத்துல போலீஸ் தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பாலமுருகன், சந்தோஷ் மாதிரி இன்னும் வேற யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரையும் 3 பேருமே விக்டிம் தான். ஒருத்தர் பணத்தை இழந்திருக்காங்க, ஒருத்தர் நகை இழந்திருக்காங்க, ஒருத்தர் உயிரையே இழந்துட்டாங்க. எப்பவுமே தவறான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அது மட்டும் இல்லாமல் அது கண்டிப்பாக ஒரு கிரைம்ல தான் முடியும் அப்படிங்கிறது இந்த கேஸ் மூலியமாகவும் நம்மளுக்கு புரிய வருது. இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. Thank you.